ரஹ்மான் ரஹீம். எல்லா புகழும் ஏக இறைவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், குவைத்தில் இருபத்தி ஐந்து வருட காலமாக மக்கள் சேவையில் சிறப்பான பங்களிப்பை செய்து கொண்டிருக்கும் உங்கள் சுப்ரீம் கார்கோ அண்ட் டிராவல்ஸ் நிறுவனத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதற்கு இறைவனிடம் இறைவனிடம் பிரார்த்தித்தவனாக, குவைத்தில் சிறப்பான மக்கள் சேவை ஆற்றிக் கொண்டிருக்கும் குவைத் தமிழர்கள் ஓட்டுநர் சேவை மையத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவும் மக்கள் தமிழர்கள் திருநாளாம் தைத்திருநாளை வருகின்ற ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை அன்று வஃப்ரா ஏரியாவில் குவைத் தமிழர்கள் ஓட்டுநர் சேவை மையத்தின் சார்பாக மாபெரும் தமிழர் திருநாள் நிகழ்வு சிறப்பான முறையில் கொண்டாடவிருக்கின்றோம். அந்த நிகழ்வினை குவைத் வாழ் தமிழர்கள், தமிழ் சொந்தங்கள் குடும்பத்தோடு அனைவரும் வந்திருந்து விழாவினை சிறப்பாக கண்டுகளித்து மகிழும்படி அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.